இதாங்க புடலங்காய் விதை. இந்த புடலங்காய் விதையில் ஒரு வாட்டி இது மாதிரி சட்னி அரைச்சிங்கன்னா எப்போவுமே இந்த விதையை வீணாக்காமல் ஈஸியாக சட்னி அரைச்சிடலாம். புடலங்காவில் இருக்க எல்லா சத்தும் இந்த விதையிலையும் இருக்குது.
புடலங்காயை குழம்பு வச்சுட்டு இது மாதிரி விதைகளை நம்ம வீணாக்க வேணாம். இதை வச்சு சட்னி செய்யறது எப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
அடுப்பில் பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 3 மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிடலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டு வெங்காயம் வணங்கினதும் 2 தக்காளி போட்டு நல்லா வணக்கிடலாம். இது ரெண்டும் வணங்கினதுக்கப்புறம் புடலங்காய் விதையை பச்சை வாசம் போக நல்லா வணக்கிடலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த சட்னி சாப்பாட்டுக்குன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்குன்னா புளி சேர்க்க தேவையில்லை. கடைசியாக 4 ஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வணக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாப்பாட்டுக்கு பரிமாறி சாப்பிட்டு பார்க்கலாம்.
சட்னி சூப்பராக இருக்கு.
இந்த புடலங்காய் விதை சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.